இப்போது நடந்துக்கிட்டு இருக்கிற சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி ஃபைனலுக்கு தகுதி பெற்றுருச்சு. இந்த வெற்றியில் மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது விராட் கோலியுடைய ஃபார்ம், கரண்ட் ஃபார்ம் வந்து நிச்சயமாக முக்கியமான பங்கை வகிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பாகிஸ்தானுக்கு எதிரான செஞ்சுரி, இப்போது செமிஃபைனல்ஸில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஃபிஃப்டி, கிட்டத்தட்ட மேட்சுடைய வெற்றி விளிம்பின் வரைக்கும் விளையாடிக்கிட்டு இருந்தார் விராட் கோலி. எண்பத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்தார். இப்போது என்ன அவர் சாதனை படைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முப்பத்தி ஆறு வயதாகக்கூடிய விராட் கோலிக்கு சமீப காலமாக மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இருந்தது. அவர் வந்து அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி, இன்னும் அணியில் ஏன் இடம் கொடுத்துட்டு இருக்காங்கங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விமர்சனங்கள் எழுந்தது. ஆனால் அவருடைய சாதனைகள் மனதில் கொண்டு மேலும் மேலும் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்போ அதை மிகச்சரியாக பயன்படுத்தி பல சாதனைகளை நிகழ்த்திட்டு வர்றாரு. கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் கரண்ட் ஃபார்ம் மட்டும்தான் முக்கியமாக அப்படின்ட்டா அப்படி இல்லை, நிச்சயமாக ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்போது முப்பத்தி ஆறு வயதாகக்கூடிய விராட் கோலி ஃபிட்னஸாக இருக்கிறாரா இல்லையாங்கிறதுக்கு சமீபத்திய அவருடைய சாதனைகளே மிகப்பெரிய ஒரு பதிலாக இருக்கிறது. இப்போ என்ன அவர் சாதனை படைச்சிருக்காரு அப்படின்னா, அஃப்கோர்ஸ் ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும், ஐசிசி கோப்பைகளில், அதாவது உலகக்கோப்பை கிரிக்கெட், சாம்பியன்ஸ் ட்ராஃபி, உலகக்கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட், இந்த மாதிரியான ஐசிசி நடத்தக்கூடிய டோர்னமெண்ட்ஸில், அதுவும் குறிப்பாக நாக் அவுட்ஸில், லீக் மேட்சஸில் வந்து யார் வேணாலும் சாதிக்கலாம், யார் வேணாலும் ஒரு, ஏன்னா அவங்களுக்கு பெரிய ப்ரெஷர் இருக்காது, அதனால் நிச்சயமாக அடுத்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு கூலாக விளையாடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நாக் அவுட்ஸை பொறுத்த வரைக்கும் ஐசிசி நடத்தக்கூடிய கோப்பை அப்படிங்கிறது எல்லா நாடுகளும் விளையாடக்கூடிய அது மிக முக்கியமான ஒரு கோப்பையாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட போட்டிகளில் வந்து நாக் அவுட்டில் ரொம்ப ப்ரெஷராக இருப்பாங்க எல்லா வீரர்களும். அந்த நாக் அவுட்டில் இடம்பெறக்கூடிய வீரர்கள் செமிஃபைனல்ஸ், குவார்டர் ஃபைனல்ஸ், ஃபைனல்ஸ் இந்த மாதிரியாக இந்த நாக் அவுட் போட்டிகளிலேயே அதிகமான ரன்களை அடித்தது யாருன்னு பார்த்தோம்னா நம்ம விராட் கோலி தான். ஆயிரம் ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்கிறாரு வெறும் செமிஃபைனல், ஃபைனல்ஸ் அந்த மாதிரியான போட்டிகள். இப்போலாம் குவார்டர் ஃபைனல்ஸ்லாம் நடக்கிறது இல்லை, முன்னாடியே குவார்டர் ஃபைனல்ஸ் நடந்துகிட்டு இருந்தது, இப்போ அதுவும் இல்லை. ஸோ இந்த செமிஃபைனல் ஃபைனல்ஸில் மட்டுமே ஆயிரம் ரன்களுக்கு மேலே கடந்திருக்கிறாரு விராட் கோலி. அது மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. இதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா ரோஹித் சர்மா எட்நூறு ரன்கள் எடுத்திருக்கிறாரு. அதை தாண்டி கரண்ட் ஃபார்ம் நிறைய ரன்கள் அடிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி அவருடைய ஃபிட்னஸ் அது ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்போது இரண்டாயிரத்துக்கு அப்புறம் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டிகளில் பார்க்கும்போது இப்போது மாடர்ன் கிரிக்கெட்டில் நிறைய பவுண்டரிகள், சிக்ஸர்கள் அடிக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. அதிகமாக ஓடி ரன்கள் பெறதில்லை. ஆனால் அதிகமாக ஓடி ரன்கள் பெற்றதில் விராட் கோலி தான் அதிகமான ரன்கள் ஓடி பெற்றிருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட அவர் பதினாலாயிரம் ரன்கள் அடிச்சிருக்கிறாரு, எல்லாருக்கும் தெரியும். அதில் ஆறாயிரம் ரன்கள், ஐ இன்னும் சொல்ல குறிப்பாக சொல்ல போனால் ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரன்கள் வந்து அவர் ஓடிய சிங்கிள்ஸ், டபுள்ஸ் அப்படின்னு சொல்லி அவர் ஓடி எடுத்த ரன்களே ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரன்கள். இந்த சாதனையை வந்து வேறு யாரும் புரிஞ்சதில்லை அப்படிங்கிறது தான் ஹைலைட்டு. அதாவது அப்போது முப்பத்தி ஆறு வயதில் எவ்வளோ அந் எந்த அளவுக்கு அவருக்கு ஃபிட்னஸ் இருந்ததுன்னா, இந்த அளவுக்கு அவர் ஓடி ரன்களை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் கடந்த போட்டியில், அதாவது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கிரிக்கெட் போட்டியில் செமிஃபைனல்ஸ் போட்டியில் எண்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தார். இதில் வெறும் அஞ்சு ஃபோர் தான் அடிச்சிருந்தார். அப்படி பார்க்கும்போது அறுபத்தி நான்கு ரன்களை ஓடி தான் அவர் எடுத்திருக்கிறார். இது எல்லாமே நம்ம இப்போ பார்க்கக்கூடிய புள்ளி விவரங்கள் எல்லாமே அவருடைய மட்டையில் பட்டு கிடைத்த ரன்கள். அப்படி பார்க்கும்போது ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரன்கள் ஓடி எடுத்தது அவர் அடித்தது மட்டும். இன்னும் சொல்ல போனால் அவரோட பார்ட்னராக விளையாடி இருப்பாங்க இல்லையா இன்னொரு ஸ்ட்ரைக்கில், அவங்க எடுத்த ரன்களுக்கும் இவர் ஓடி இருக்கிறார். அப்படி பார்க்கும்போது இவர் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ரன்கள் வந்து ஓடி எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபிட்னஸை வச்சிருக்கிறாரு. இந்த ஃபிட்னஸ் வழியாக பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு சாதனையும் மிக மெச்சத்தக்கது தான். இன்னும் சொல்ல போனால் பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையுமே பார்க்கக்கூடிய இன்றைய சம சமகால கிரிக்கெட்டில் வந்து இவ்வளோ ரன்கள் ஓடி எடுக்க முடியுது அப்படின்னு சொன்னால் அவருடைய சாதனையே தனி சாதனை தான். சரி, இந்த ரெக்கார்டை யார் இதுக்கு முன்னாடி வச்சுருந்தா அப்படின்னு பார்த்தா குமார சங்கக்காரா, இலங்கையின் விக்கெட் கீப்பர், முன்னாள் விக்கெட் கீப்பர் குமார சங்கக்காரா தான் இந்த ரெக்கார்டை வச்சுருந்தார். ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரன்கள் வந்து ஓடி எடுத்திருந்திருக்கிறாரு. இதே போல் கிட்டத்தட்ட அவரும் பத்தாயிரம் ரன்களுக்கு மேலே எடுத்தவர் தான். இன்னும் சொல்ல போனால் இப்போ லெஜெண்ட் கிரிக்கெட்டில் கூட அவருடைய ஃபிட்னஸை வந்து இப்போ நம்ம மெச்சத்தக்க வகையில் பார்த்தோம். விக்கெட் கீப்பிங்கில் எவ்வளோ டைவ் அடித்து க பந்தெல்லாம் பிடிக்கிறாரு அப்படின்னு. ஸோ எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்போது இந்திய அணியில் பொதுவாகவே பெரும்பாலாக மெச்சக்கூடிய அளவுக்கு ஃபிட்னஸை கொண்டிருப்பவர்கள் வந்து விராட் கோலியும் முகமது சிராஜும் தான். எந்த தங்களுடைய ஃபிட்னஸ் பிரச்சனைகளுக்காக அவங்க வந்து அணியிலேருந்து வெளியே இருந்ததே கிடையாது. அணி பிசிசிஐ வாலண்டியராக ஓய்வு கொடுத்துருக்குமே தவிர இவங்களுடைய ஃபிட்னஸ் பிரச்சனைக்காக பெரும்பாலும் இவங்க வந்து வெளியே போனது கிடையாது. அந்த அளவுக்கு ஃபிட்னஸ் உள்ளவங்க. அப்படி பார்க்கும்போது விராட் கோலி இன்னைக்கு மட்டுமில்லை, இன்னும் இரண்டு மூன்று வருடங்கள் தாராளமாக விளையாடலாம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வந்து வலைதளங்களில் பேசி வர்றாங்க. சரி, இன்னும் ஃபைனல் மிச்சம் இருக்குது. இந்த போட்டியிலும் விராட் கோலி சாதனை படைப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். நன்றி.